டோங்லி பாத்தீங்கன்னா இந்தியன் ஏர்போர்ட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இருக்கிறான். டோங்லி கிருட்டு கிருட்டுன்னு ஏரோப்ளேனுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறுறான். ஏரோப்ளேனுக்குள்ள ஏறி ஏரோப்ளேனோட மொத்த கண்ட்ரோலையும் பாத்தீங்கன்னா கட் பண்ணி விடுறான். இன்னும் அந்த பிளேனுக்குள்ள இருக்கிற சில பல விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கான். ஃபைனலி டோங்லி பாத்தீங்கன்னா அவன் நினைச்ச மாதிரி அந்த பிளேனுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு ஏரோப்ளேன்ல இருந்து பாத்தீங்கன்னா டோங்லி இறங்கி கிருட்டு கிருட்டுன்னு பைக் கிட்ட போயிட்டு பைக் எடுத்துக்கிட்டு போயிடுறான். இது தெரியாம மக்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்தியன் ஏர்போர்ட்டுக்கு பிளைட்டுக்காக பாத்தீங்கன்னா பஸ்ல வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு 3 பஸ்ல பாத்தீங்கன்னா மக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. 3 பஸ்ல இருந்த மக்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா பஸ்ல இருந்து கீழே இறங்கி பிளைட்டுக்காக பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் சோனு பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். டிங் டிங் டிங், பேசஞ்சர் கவனத்திற்கு, இன்னும் சற்று நேரத்தில் இந்தியன் சிட்டில இருந்து ஒரு பிளைட் பாத்தீங்கன்னா புறப்பட தயாரா இருக்குது. மக்கள் எல்லாம் வரிசையாக வந்து பிளைட்டில் ஏறவும். டோங்லி பாத்தீங்கன்னா பகீராவுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
பகீரா, இந்தியன் ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புற பிளைனுக்குள்ள ஏறி அந்த ஏரோப்ளேனோட மொத்த கண்ட்ரோலையும் கட் பண்ணி விட்டுட்டேன். அந்த ஏரோப்ளேன் மட்டும் கிளம்பிடுச்சுன்னா வச்சுக்கோயேன், எங்க போய் விழுன்றது யாருக்குமே தெரியாது பகீரா. டோங்லி சூப்பர்ரா, இனி நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா அதுவே தானா எல்லாம் நடந்துரும்.
இன்னொரு பக்கம் கேப்டன் சோனு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் பிளைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏற சொல்லிக்கிட்டு இருக்கான்.
மக்களே, பிளைட்டு கிளம்ப போகுது, எல்லாரும் தயவு செஞ்சு பிளைட்டுக்குள்ள போய் ஏறுங்க.
கேப்டன் சோனு சொன்ன உடனே மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளைட்ல பாத்தீங்கன்னா ஏறிட்டாங்க. நம்ம கேப்டன் சோனுவும் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா பிளைனு கிட்ட போய் பிளைனுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறிட்டான். பிளைனை பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றான்.
மேடே மேடே, இந்தியன் சிட்டிக்குள்ள இருந்து பிளைட் பார்த்தீங்கன்னா கிளம்ப போகுது.
கேப்டன் சோனு பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டில இருந்து பிளைட் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா கிளம்பிடுறான். இப்போ ஏரோப்ளேன் பாத்தீங்கன்னா வானத்துல பாத்தீங்கன்னா பறந்துகிட்டு இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா பிளைன் பாத்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் பாத்தீங்கன்னா தடுமாற ஆரம்பிக்குது. நம்ம கேப்டன் சோனுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. சோனு அந்த பிளேனை எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றான். ஆனா அந்த பிளேன் பாத்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் திசை மாறி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அந்த பிளேன் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கேப்டன் சோனு கண்ட்ரோல்ல பாத்தீங்கன்னா இல்ல. மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பீதி அடைகிறாங்க. சோனு பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பிளைட்டை பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பிளைன் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல ஒரு காட்டு பக்கம் நோக்கி போய்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிளைன் போற வேகத்தை பாத்தீங்கன்னா கீழே மோதி அந்த பிளைட் வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நம்ம கேப்டன் சோனு பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறான். பிளைனோட ஸ்பீடை கம்மி பண்றதுக்கு நம்ம கேப்டன் சோனு பாத்தீங்கன்னா எவ்வளவோ ட்ரை பண்றான். ஆனா ஸ்பீடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறையவே மாட்டேங்குது. ஒரு கட்டத்துல பிளைட் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா லேண்ட் ஆகுது. நம்ம கேப்டன் சோனுவும் பாத்தீங்கன்னா விடாம அந்த பிளைனை நிறுத்துறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பிளைன் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல நம்ம கேப்டன் சோனு பாத்தீங்கன்னா எப்படியோ அந்த பிளைனை பாத்தீங்கன்னா நிறுத்திடுறான்.
Mayday mayday, captain Sonu reporting. Plane இப்போ டேஞ்சர்ல இருக்கு.
சிக்னல் கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா கட் ஆயிருது. இப்போ பிளேன் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங். இப்போ அந்த பிளேன் எங்க தான் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல. மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்ல இருந்து கீழே இறங்கி அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. யாரும் மொபைல்லுமே பார்த்தீங்கன்னா சிக்னலே இல்லை. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. மக்கள் எல்லாம் பயத்தோட அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா யாராருக்கோ கால் பண்றான் ஹெல்ப்புக்காக. ஆனா கால் பார்த்தீங்கன்னா போகவே மாட்டேங்குது. கால் எண்ட் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா சரியான சிக்னலே பார்த்தீங்கன்னா இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச்சுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு போயிருக்கான். பிராங்க்லினை திரும்ப கூட்டிட்டு வரதுக்காக நம்ம ஹல்க்கு பார்த்தீங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்கான் ஸ்பேஸுக்கு.
சோஃபியா, நான் பிராங்க்லினை கூட்டிட்டு வரதுக்கு எப்படியும் 4 டேஸ் ஆகும். நம்ம இந்தியன் சிட்டில எந்த ப்ராப்ளமும் இல்லை தானே? கன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
ஹல்க்கு, நான் எல்லாம் செக் பண்ணிட்டேன். இந்தியன் சிட்டில இப்ப எந்த ப்ராப்ளமும் இல்ல. நீ தாராளமா போயிட்டு நம்ம பிராங்க்லினை கூட்டிட்டு வரலாம்.
ஓகே சோஃபியா, நான் போயிட்டு பிராங்க்லினை கூட்டிட்டு வரேன்.
நம்ம ஹல்க்கு பார்த்தீங்கன்னா கிரிட்டு கிரிட்டுன்னு ஸ்பேஸ் ஷிப் கிட்ட பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அந்த ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ள ஏறி ஸ்பேஸ் ஷிப்பை எடுத்துக்கிட்டு நம்ம ஹல்க்கு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறான். நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போறதுக்காக பார்த்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம சோஃபியா வீட்டுக்கு முன்னாடி நம்ம சிங்கம் சார் பார்த்தீங்கன்னா நின்றுகிட்டு இருக்காரு. நம்ம சோஃபியா சிங்கம் சாரை பார்த்த உடனே காரை நிறுத்திட்டு கார்ல இருந்து கீழே இறங்கி சிங்கம் சார் கிட்ட பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா.
வாங்க சிங்கம் சார், எப்படி இருக்கீங்க? என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
Sophia, very emergency Sophia, very emergency. நம்ம இந்தியன் சிட்டில இருந்து கிளம்புனா ஒரு ஃபிளைட் மிஸ்ஸிங் சோஃபியா. எங்க போலீஸ்காரங்க அந்த ஃபிளைட்டை கண்டுபிடிக்க எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா இது வரைக்கும் எங்க போலீஸ்காரங்களால அந்த ஃபிளைட் எங்க மாட்டிக்கிட்டு இருக்கு, எங்க இருக்குதுன்னு தெரியாம தேடிக்கிட்டு குழம்பி போய் சுத்திக்கிட்டு இருக்காங்க சோஃபியா.
சார், என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமா சோஃபியா, கடந்த 4 நாளா எங்க போலீஸ்காரங்க அந்த ஃபிளைட்டை தேடி சுத்திக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டா அந்த ஃபிளைட் எங்க மாட்டிருக்குன்னு எங்க போலீஸ்காரங்களால ட்ரேஸ் பண்ண முடியல. ஏன்னா சிக்னலே இல்லாத ஏதோ ஒரு இடத்துல தான் அந்த ஃபிளைட்டு மாட்டிருக்கணும். எங்களால அந்த ஃபிளைட்டை ட்ரேஸ் பண்ணவே முடியல. ஏன்னா அந்த ஃபிளைட்ல இருந்த மக்களோட நிலைமை இப்ப என்னன்னு தெரியல சோஃபியா. அவங்கள எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல. அதுக்கு தான் பிராங்க்லினையும் ஹல்கையும் பார்க்க வந்தேன்.
ஐயோ சார், என்ன சார் இவ்வளவு லேட்டா வந்து சொல்றீங்க?
சோஃபியா, ஏன் என்னாச்சு?
ஐயோ சார், நம்ம பிராங்க்லின் ஒரு ரிசர்ச்சுக்காக ஸ்பேஸுக்கு போய் ஒரு மாசம் ஆகுது. பிராங்க்லின் ஸ்பேஸ்ல அவனோட வேலையெல்லாம் முடிச்சிட்டான். இப்போ அவனை கூட்டிட்டு வரதுக்காக நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இப்போதான் சார் போறோம். நீங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நம்ம ஹல்க போக விடாம தடுத்து இருந்திருக்கலாம். எப்படியும் நம்ம பிராங்க்லினை ஹல்க கூட்டிட்டு வரதுக்கு 4 நாளாக தான் ஆகும்.
ஐயோ சோஃபியா, இன்னும் 2 மணி நேரத்துல அந்த ஃபிளைட்டை நம்ம கண்டுபிடிக்கலன்னா அந்த ஃபிளைட்ல போன அத்தனை மக்களும் இறந்து போயிருவாங்க சோஃபியா.
அவ்வளவுதான் சோஃபியா, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னும் 2 மணி நேரத்துல அந்த ஃபிளைட்டை கண்டுபிடிக்கிறதுலாம் நடக்காத காரியம் சோஃபியா. அநியாயமா அந்த ஃபிளைட்ல ஏறி போன மக்கள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்து போயிருவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு சோஃபியா, it's over.
Sir, அப்படி ஒரு போதும் நடக்க விட மாட்டேன். நான் எப்படியாவது அந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிக்க ட்ரை பண்றேன். நான் உடனே ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு அந்த ஃப்ளைட்டை தேடி கிளம்புறேன்.
சோஃபியா, எனக்கு இது மேல சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
சார், ட்ரை பண்ணாம தோத்து போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தோத்து போகலாம், அதுல தப்பே கிடையாது. நம்ம மனசுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். என்ன நடந்தாலும் சரி சார், நான் அந்த பிளேனை தேடி போக தான் போறேன்.
ஓகே சோஃபியா, நானும் என்னோட டீமுக்கு ப்ரெஷர் பண்ணி அந்த ஃபிளைட்டை கண்டுபிடிக்க ட்ரை பண்றேன்.
இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேனை பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 நாளாக சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா வெறி பிடிச்ச மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் சோனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியலை. சில மக்கள் எல்லாம் பருத்தி வச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் எதுவும் கிடைக்கல. இன்னொரு பக்கம் குடிக்க தண்ணி கூட பார்த்தீங்கன்னா கிடைக்கல. மக்கள் எல்லாம் பரிதாப நிலையில பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இருக்கிற அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறா. கிருட்டு கிருட்டுன்னு கார்ல இருந்து கீழே இறங்கி அந்த ஹெலிகாப்டர்ல பார்த்தீங்கன்னா ஏறி ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு சோஃபியா பார்த்தீங்கன்னா கிளம்புறா. சோஃபியா அந்த ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு நிறைய காடுகளை நோக்கி தேடிக்கிட்டு இருக்கா. எந்த காட்டுலயும் பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேன் பார்த்தீங்கன்னா இல்ல. சோஃபியா விடாம நிறைய இடங்கள்ல போயிட்டு தீவிரமும் பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கா. அவ தேடி போற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேன் பார்த்தீங்கன்னா இல்ல. சோஃபியா பார்த்தீங்கன்னா விடாம நிறைய இடத்துல தொடர்ந்து போய்கிட்டே இருக்கா. ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம சோஃபியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம போலீஸ்காரங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல போய் தேடிக்கிட்டே இருக்காங்க. எக்ஸாக்டா அந்த ஃப்ளைட் எங்க மாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களை ட்ரேஸே பண்ண முடியல. ஒரு கட்டத்துல நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம் போலீஸாரை பார்க்கறதுக்காக ஹெலிகாப்டர் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறா. நம்ம சிங்கம் சாரும் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்காரு.
சோஃபியா, என்னாச்சு? அந்த ஏரோப்ளேன் எங்க இருக்குன்னு உன்னால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
சார், நான் எல்லா சிட்டி எல்லா காடுகளையும் போய் தேடி பார்த்தேன். ஆனா அந்த ஃப்ளைட்டை என்னால கண்டே பிடிக்க முடியல.
அவ்வளவுதான் சோஃபியா, நம்மளால இனி அந்த ஃபிளைட்டை கண்டே பிடிக்க முடியாது. இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. இதுக்கு மேல அந்த ஃபிளைட்டை கண்டுபிடிச்சி அந்த ஃபிளைட்டை ரெடி பண்ணி மக்களை காப்பாத்தி இந்தியன் சிட்டிக்கு கூட்டிட்டு வரதெல்லாம் நடக்காத காரியம் சோஃபியா.
சார், இல்ல சார், என்னால இதை ஏத்துக்க முடியல. இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. நான் எப்படியாவது இன்னும் நிறைய காடுகளையும் சிட்டிகளையும் தேடி பார்க்கறேன். நான் கிளம்புறேன் சார்.
சோஃபியா, சோஃபியா, வேணாம் வேணாம், விட்டுரு, போதும். நம்ம தேடி அலைஞ்சதெல்லாம் வேஸ்ட். இனி அந்த மக்களையும் அந்த ஃபிளைட்டையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சொன்னா கேளு. சார், நீங்க முதல்ல இப்படி நெகட்டிவிட்டியா பேசுறது நிறுத்துங்க சார். சோஃபியா தான் போறான்னு சொல்றால, ஏன் சார் சோஃபியா தடுக்கிறீங்க? சார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. சோஃபியாவால கண்டிப்பா அந்த ஃபிளைட்டை கண்டுபிடிச்சு அந்த ஃபிளைட்ல இருந்த மக்களை கண்டிப்பா காப்பாத்தி நம்ம இந்தியன் சிட்டியை கூட்டிட்டு வருவா. ப்ளீஸ் அவளை போக விடுங்க. சோஃபியா, நீ சிங்கம் சார் சொல்றதெல்லாம் பெருசா மைண்ட் எடுத்துக்காத. இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் அசால்ட்டா முடிச்சவ நீ. சோஃபியா, நான் சொல்றேன், கண்டிப்பா உன்னால அந்த ஏரோப்ளேனையும் அந்த பிளேனுக்குள்ள இருந்த மக்களையும் காப்பாற்ற முடியும். நீ போ சோஃபியா.
நம்ம சோஃபியாவை அங்கிருந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணதுனால நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு அந்த ஏரோப்ளேனை தேடி பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. நம்ம சோஃபியா அந்த பிளைனையும் அந்த பிளைன்ல இருந்த மக்களையும் காப்பாற்றணும்னா நீங்க இந்த வீடியோ லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல 555 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் சோஃபியாவால் அந்த ஃப்ளைட் எங்க இருக்குன்னு ட்ரேஸ் பண்ணி அதுல இருந்த மக்களையும் ஃப்ளைட்டையும் காப்பாற்ற முடியும். ஸோ தயவு செஞ்சு மக்களை இந்த வீடியோ லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிடுங்க ப்ளீஸ். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்களால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே முடியலை. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் பித்து பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்காங்க. சில மக்கள் பசியினால பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் சோனுவால ஒன்றுமே பண்ண முடியல. அவனும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா நிறைய சிட்டிகள் நிறைய காடுகளை பார்த்தீங்கன்னா திரும்பவும் தேடிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. திடீர்னு நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா ஒன்று தோணுது. கேப்டன் சோனுவை காண்டாக்ட் பண்ற மாதிரி இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்தி ஒரு சிக்னலை பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சோனுக்கு பார்த்தீங்கன்னா அனுப்புறா. உடனே நம்ம சோனு மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா சிக்னல் போயிடுது. நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ல இருந்து கீழே இறங்கி நம்ம கேப்டன் சோனுக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்றா.
கேப்டன் சோனு, நான் சோஃபியா பேசுறேன். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்க எங்க இருக்கீங்க முதல்ல?
சோஃபியா, சோஃபியா, நாங்க எந்த காட்டுல மாட்டிருக்கோம்னு எங்களுக்கு தெரியல சோஃபியா. நாங்க ஆனா நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கோம். இங்க நிறைய மக்கள் மயக்கம் போட விழ ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மக்கள் பசியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. குடிக்க தண்ணி இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களை எப்படியாவது காப்பாத்து சோஃபியா, ப்ளீஸ்.
கேப்டன் சோனு, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னா மட்டும்தான் என்னால உங்களுக்கு உதவி பண்ண முடியும்.
சோஃபியா, எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நாங்க எங்க மாட்டிருக்கோம்னு உண்மையாலுமே எனக்கு தெரியல.
ஓகே சோனு, லிசன். இப்போ அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களோட உயிர் இப்போ உன் கையில தான் சோனு இருக்கு.
சோஃபியா, என்ன சொல்ற? என்னால எப்படி முடியும்?
நீ அந்த ஃபிளைட்டுக்குள்ள ஏறி ஃபிளைட்டை ரெடி பண்ண ட்ரை பண்ணு. கண்டிப்பா அந்த ஃபிளைட்டை உன்னால ரெடி பண்ணி மக்களை காப்பாத்திக்கிட்டு இந்தியன் சிட்டிக்கு வர முடியும். ட்ரை பண்ணு சோனு, ட்ரை பண்ணு.
ஓகே சோஃபியா, நம்ம முயற்சி பண்ணாம நம்ம எதுவும் முடியாதுன்னு சொல்லக்கூடாது.
நம்ம சோனு பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு கிருட்டு கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறுறான். ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி ஃப்ளைட்டை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் நம்ம கேப்டன் சோனுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியலை. இருந்தாலும் நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ள இருக்கிற சில சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஃப்ளைட்டுக்குள்ள ஃப்ளைட்டோட கண்ட்ரோல் அப்புறம் சில பல விஷயங்கள்லாம் கட்டாக இருக்கிறது, ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தன் கண்ட்ரோல் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சோனுக்கு தெரிய வருது. நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சி ஆகுறான். உடனே நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ணுறான். ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சோனு கண்ட்ரோலுக்கு வர மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ணி அப்புறம் சில பல விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றி ஃப்ளைட்டை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஒரு வழியா நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிடுறான். நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகறான். நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேருந்து கீழே இறங்கி மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சொல்கிறான்,
மக்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். நான் ஃப்ளைட் ரெடி பண்ணிட்டேன். ஃப்ளைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீக்கிரம் எல்லாரும் வந்து ஃப்ளைட்டுக்குள்ள ஏறுங்க. சீக்கிரம், come on come on, quick quick.
மக்கள் எல்லாம் இதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாகறாங்க. எல்லா மக்களும் சந்தோஷமா ஓடி வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏறிட்டாங்க. நம்ம சோனுவும் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிளேனுக்குள்ளே ஏறி பிளேனை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறான்.
Mayday mayday, captain Sonu reporting. Sophia, நீ சொன்ன மாதிரி நான் ஃப்ளைட்டை ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃப்ளைட் பறக்க ரெடியா இருக்கு. நாங்க இன்னும் அரை மணி நேரத்துல இந்தியன் சிட்டிக்கு வந்து ரீச் ஆயிருவோம்.
நம்ம சோஃபியா இதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷமாகறா. இன்னொரு பக்கம் நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை எடுத்துக்கிட்டு இந்தியன் சிட்டி நோக்கி பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா சந்தோஷம் தாங்க முடியாம இறங்கி பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. சோஃபியாவால பார்த்தீங்கன்னா இந்த சந்தோஷத்தை கொண்டாடி கொளுத்திக்கிட்டு இருக்கா நம்ம சோஃபியா டான்ஸ் ஆடி. இன்னொரு பக்கம் நம்ம சோனுவும் பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டி பக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான்.
Mayday mayday, captain Sonu reporting. நாங்க இந்தியன் சிட்டிக்குள்ள வந்து லேண்ட் ஆக போறோம்.
நம்ம கேப்டன் சோனு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை பார்த்தீங்கன்னா கீழே இறக்குறான். இப்போ ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக நம்ம மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேருந்து கீழே இறங்கி இந்தியன் சிட்டியை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாகறாங்க. எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் தலகால புரியாமல் பார்த்தீங்கன்னா இறங்கி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கேப்டன் சோனுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கான். சோனுவை பார்த்தீங்கன்னா பாராட்டுற விதமாக மக்கள் எல்லாம் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மக்கள் எல்லாம் சோனுவும் பார்த்தீங்கன்னா ஆட சொல்றாங்க. நம்ம சோனுவும் பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக சேர்ந்து டான்ஸ் ஆடி பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். மக்களும் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சோனு இந்த ஃப்ளைட்டை ரெடி பண்ணி மக்களை காப்பாற்றி இந்தியன் சிட்டிக்கு வந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா மக்களாகிய நீங்கள் மட்டும்தான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க சரியான நேரத்தில் லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணனால மட்டும்தான் சோனுவால மக்களை காப்பாற்றிக்கிட்டு இந்தியன் சிட்டிக்குள்ள வர முடிஞ்சுது. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும்.